Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்க ஹோட்டலில் பரோட்டா, ஒரு செட் பரோட்டா வந்து என்ன ரேட்டுக்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து எப்படி இருக்குன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஹோட்டலுங்களில் ஒரு ஒரு செட் ஒரு செட்னா ரெண்டு பரோட்டா, சரிங்களா? ரெண்டு பரோட்டா ஒரு செட்டு வந்து முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. உங்கள் ஏரியாவில் வந்து ஹோட்டலுங்களில் வந்து பரோட்டா வந்து ஒரு செட்டு எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.